இருப்பீங்கன்னு தான் நினைக்கிறோம். நம்ம உடம்ப அந்த டிப்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம தான் பார்த்துக்கணும். ம்.
அதனால் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க இல்லைன்னா நம்ம உடம்ப நம்மளால் பார்க்க முடியாது.
ம்.
ஓகே, இது பேர் என்னன்னு தெரியுமா? மாத்திரை.
ஏதோ அட்டை.
மாத்திரை திரும்பி காட்டினா டேப்லெட் நேம் தெரிஞ்சிடும், சண்டைக்கு வந்துடும் கம்பெனிக்காரன்.
மாத்திரை.
அதனால இப்படி காட்டுறான்.
எப்படி காமிச்சாலும் பிரச்சனை.
வந்து பாஸ் பண்ணிட்டாரு, நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. ஓகே, இதால் என்னடா ஆக போகுது, இதால் உடம்பு தாண்டா சரியாக போகும். ஓகே,
இதுன்னா இந்த டேப்லெட் கிடையாது வியூவர்ஸ். இவன் வந்து சும்மா சாம்பிளுக்கு காமிக்கிறான்.
உங்களுக்கு வந்து சாம்பிள் காட்டுறது. இது போல் நிறைய மாடல்ஸ்லாம் இருக்குது. நிறைய மாடல்ஸ், நிறைய வெரைட்டி வெரைட்டியான.
ஓவர் டோஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த டேப்லெட் தான் சொல்கிறான், இந்த மாத்திரை கிடையாது.
சரி ஓகே, ஆ ஓகே சரி பார்த்தீங்கன்னா சில பேர் மாத்திரையே சில பேருக்கு பிடிக்காது. எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டேங்க அந்த வலி ஓகே. மாத்திரை போட சில பேருக்கு பிடிக்காது.
ஆமாம்.
மாத்திரை போட்டால் சில பேர் வாந்தி எடுத்துருவாங்க, எனக்கு மாத்திரை பிடிக்காது. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீவருக்குலாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு ரெண்டு நாள் தான் இருக்கும். போயிட்டு மாத்திரை கேட்டால் இருபது நாள் முப்பது நாளைக்கு எழுதி கொடுப்பான். முடிஞ்சிட்டு இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லுவான்.
கொடுப்பாங்க.
கொடுத்தாங்க, கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஓகே சார் வந்து ரெஸ்பெக்டோடு பேச தம்பி, சேனலை எடுத்து கூட்டுற போகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. நான் ரெஸ்பெக்டோடு, அதாவது நம்ம வந்து ரெண்டு நாள் ஃபீவராக இருக்கும்,
ஒன்னேல சேனல் வந்தது, ஒன்னேல சேனல் போகக்கூடாது, சா வச்சிரும் பார்த்துக்க, ஒழுங்கா பேசு.
நானே போக போகிறேன் சேனல் பண்ண எனக்கு என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னா எதுலேயோ போய் ஃப்ளோவில் போயிட்டு Over dose.
ஓவர் டோஸ்.
Okay, வந்து இப்போ ஃபீவர்னால் இப்போ டாக்டர்கிட்ட போவோம். நம்ம கிராம சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வேளைக்கு தான் கொடுப்பாங்க, அதுலேயே சரியாக போயிடும். அங்கே அங்கே இருக்கிற டாக்டர் அப்படி.
ஆமாம்,
இப்போ சிட்டிலலாம் போனீங்கன்னா போவோம், பதினஞ்சு நாள் எழுதி விடுவோம். பதினஞ்சு நாள் கழிச்சு வந்து என்ன ரிட்டர்ன் பாருங்கள், இதேமாதிரி இன்னொரு பதினஞ்சு நாள் டேப்லெட் எழுதுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான், அதாவது அதிக மாத்திரைகளை போடக்கூடாது.
அதிகமாக டேப்லெட். இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிகமாக டேப்லெட் யூஸ் பண்ணாதீங்க, லிமிட்டாக சாப்பிடுங்கன்னு சொல்ல வர்றாரு.
நான் வந்து நான் வந்து இப்போ வந்து என்ன பாஷை இது, ஹிந்தியில் பேசிகிட்டு இருக்கிறேன்.
அது ஓவர் டோஸ்.
இவர் வந்து இப்போ தமிழை சொல்லிட்டு, தமிழில் தானே அது, நான் பேசுனது இங்கிலீஷா? ஏன் வாத்தியார் இப்படி பண்ணுற? சரி ஓகே பேசுகிறேன்.
சரி, ஓவர் டோஸ்னால் என்ன காட்டுவாரு?
ஓவர் டோஸ்னால் இப்போ ஒரு மாத்திரை இருக்கும், ஆர்வ கோளாறுல வந்து அதே மாத்திரை ரெண்டு இல்லைனா மூணு போட்டுருவாங்க சில பேர்.
ம். ஆ, புரியுது புரியுது. டக்குன்னு சரியாகிறதுக்கோசரம் ஆ ரெண்டு டேப்லெட்டாக போட்டுருவாங்க.
அதாவது இப்போ எனக்கு அதிகமாக தலைவலிக்குது, எனக்கு அதிகமாக ஜுரம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு மூணு டேப்லெட் கூட போடுவாங்க. இப்போ உங்களை மாதிரி ஆள் மாதிரி உங்களுக்கான பதிவு தான் அது.
ம். ம். சரி.
அது போட்டோம்னா ஓவர் டோஸ் ஆகிடும்.
ம்.
அதுக்கு பேர் தான் ஓவர் டோஸ்.
ம்.
நம்ம உடம்புக்குள்ளார போயிட்டு அது எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணும்.
சரி, ஓகே. சரி, ஓவர் டோஸ்னால ஏதாவது விளைவுகள், பின் விளைவுகள்?
அதோட விளைவு தான் ஓவர் டோஸ். ஓவர் டோஸ்னால விளைவுகளா? அதெல்லாம் எவ்வளோக்கு இருக்குது? குமட்டல்னா என்னன்னு தெரியுமா?
கொமட்டிங்கன்னு இருக்கும்.
அதெல்லாம் வேணாம். ஓகே, வாந்தி வந்துடும் சாப்பிட்டது.
ம். ம்.
இன்னொன்று வயிற்று வலிக்கும், வயிற்று போக்கு, லூஸ் மோஷன், இன்னொன்று தலை சுற்றும், கிருகிருன்னு வரும்.
ம். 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 ஓவர் டோஸ் அதிகமாக யூஸ் பண்ணால்.
ஆமாம், படிக்கட்டிலேருந்து இறங்க முடியாது, தடுமாற்றமாக இருக்கும்.
ம்.
இன்னொன்று வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து எப்படி ஒரு ஆர்வத்தோட ஆர்வத்தோடு பண்ணிகிட்ருப்போம், அதை வந்து பண்ண முடியாது.
உடனே கேட்காது. ம்.
ச கவன சி சிதறல்.
ம்.
ஆ ஓகே, அது ஏற்படும்.
ஓகே ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வலிப்பு.
ம்.
ஓகே, அந்த வலிப்பு ஏற்படும். மூச்சு திணறல், மூச்சு திணறல் ஏற்படும்.
நல்லா நல்லா நடிக்கிறீங்க. ஆ. Extra payment. ஆ.
மூச்சு ஆனால் எவ்வளோ இழுத்தாலும் இழுக்க முடியாது, மூச்சு திணறல் ஏற்படும்.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோளாறு, மூச்சு கோளாறே ஏற்படும். அதாவது சரியாக இழுக்கவும் முடியாது, சரியாக விடவும் முடியாது.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா உடல் உள்ளுறுப்பு ஓவர் டோஸால் உள்ளார இருக்கிற, அதாவது லிவர்ஸ் லிக்விட் ஆகிடும்.
ம்
லிவர்ஸ்லாம் லிக்விட் ஆகிடும். உள்ளார இருக்கிற அதாவது உள்ளுறுப்புகளில் வந்து ரத்த கசிவு ஏற்படும் ஓவர் டோஸால் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஓகே.
உள்ளுறுப்புகள்னா என்னென்னு தெரியுமா? எ ஏதாச்சும் ஒரு மூணு சொல்லுங்கள்.
தெரியும் இதயம், கிட்னி, லங்ஸு.
லங்ஸு வேறு மூணு சொல்லிட்டீங்க. எல்லோரும் ஒரு தடவை ஜோராக கை தட்டுங்க. சரி, ஓகே. உடனே வியூவர்ஸ் டென்ஷன் ஆகிக்கிறது. இன்னும் வந்து ஏழு நிமிஷம் ஆகிட்டோம்.
கத்துறா ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு கத்துறாயா, கொஞ்சம் சீக்கிரம் முடி.
சரி, ஓகே. எழுதுகிறப்ப ஏதாச்சும் பார்வை கோளாறு ஏற்படும், அதாவது கவனச்சிதறல் கவனச்சிதறல்.
சரி போதும் விடு.
ஆ இதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கொஸ்டின் இது.
ஆ சர்க்கரை சர்க்கரை சுகர் பேஷண்ட் இரு.
ஆ மறந்துட்டார் அவர், அதை விடுங்க. சுகர் பேஷண்ட்டு டக்குன்னு மாத்திரை போட்டால் அவங்களுக்கு ஓவர் டோஸ் ஆகும், அதானே சொல்லி கொடுத்தேன்.
ஆமாம். ஆ பிபி பிபி டேப்லெட்.
ஆ நான் சொல்லி கொடுத்தேன்.
ஆ
ஆ உளர்றது நல்லா தெரியுது அவங்களுக்கு.
பிபி டேப்லெட் அதிகமாக ஓவர் டோஸ்.
பிபி சுகர் பேஷண்ட்டுக்கு
அது சுகரு. ரெண்டாவது பிபி சொல்லியிருந்தல, அது அது இப்பயே சொல்லிட்டேன்.
அதை வந்து இப்போயே சொல்லிட்டீங்க. சரி, ஓகே.
சரி டக்குன்னு சொல்லுங்க.
ஆ சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டேப்லெட் ஓவர் டோஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நிறைய ஃபால்ட்டில் இருப்பாங்க சுகர் பேஷண்ட்டு.
ம் ம்
தலைவலி இருக்கும், ஜுரம் இருக்கும், அப்பப்போ வந்து போயிட்டுருக்கும். அவங்க வந்து எக்ஸ்ட்ரா மாத்திரை எடுத்திங்கன்னா லோ சுகர் சீக்கிரம் லோ சுகர் ஆகிடி, லோ சுகர் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கே தெரியும் என்ன ஆகுன்ட்டு.
ம் எத்தனை நிமிஷம் ஆயிடுச்சு?
உ உயிர் நிற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த இதய துடிப்பு நிற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆமாம். நீங்கள் ரெண்டாவது கேட்டிங்க என்னது? Blood B P.
B P, blood pressure.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அதே தான்.
ம்
பார்த்தீங்கன்னா அவங்களும் திடீர்னு அந்த ப்ரெ ப்ரெஷர் டேப்லெட் ஒன்று போடுவாங்க.
ம்
அவங்களுக்கு அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கும் லோ ப்ரெஷர்
ம்
திடீர்னு மாற்றம் ஏற்படும், உடனே மாற்றம் ஏற்படும். ஓவர் டோஸ் ஆகிடுச்சுன்னா பிபி பேஷண்ட்டுக்கு மட்டும் உடனே மாற்றங்கள் ஏற்படும்.
ம்
அதனாலேயும் பார்த்தீங்கன்னா இதய துடிப்பு நிற்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவர் டோஸாக எப்போ மாறுது அப்படின்ட்டு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கொடுத்துருந்தேன், அதை மறந்துட்டீங்க.
ம் அதான் நீங்களே கேட்டீங்க. இல்லை அதான் நீங்களே சொல்லிட்டீங்க.
கேட்கல, மறந்துட்டீங்க.
ஆ
ஒரே நேரத்தில் ஒரே விதமான மாத்திரையே ஒன்றுக்கு மேலே போகிறது, தலை சுற்றும் உங்களுக்கு.
ம் அதான் ஓவர் டோஸ்ன்னு சொல்கிறேன்.
நான் சொல்கிறது கேள்விப்பட்டேன், அதான் ஓவர் டோஸு.
ம்
ஆமாம், சில பேருக்கு வந்து ஒத்து வராது. நான் தான் முதல்ல சொல்லிட்டேன்ல, மாத்திரை சில பேருக்கு ஒத்து வராது, வாந்தி எடுத்துருவாங்க.
ம்
இல்லைன்னா ஒரு செரிமான கோளாறுல ஏற்பட்டு ஓவர் டோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிறையா. ஓகே ஓகே. ம்
ஓவர் டோஸால் ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
ம் ம்
ஓகே, கமெண்ட் வந்திருக்கு.
சொல்லுங்க.
உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த கொஸ்டின் எதுவும் கேட்க மாட்டீங்க, சரி விடுங்க.
எது?
சிறுநீரகம், கல்லீரல் அண்டு குடல், இதெல்லாம் இதில் தான் போயிட்டு டேப்லெட்டுடைய வேலை வந்து இதில் தான் நடக்குது, இதுக்குள்ளார தான் நடக்குது.
ஆ ம்
அதனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபால்ட்டாக வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
ஓவர் டோஸ் போட்டா.
ஆமாம், சரி, இதெல்லாம் தடுக்க முடியுமா, முன்னெச்சரிக்கை ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் கேட்கல.
ம். அதுதான் இப்போ அது சொல்லான்ட்டு வந்தால் நீங்களே சொல்லிட்டீங்க.
அதான் வாந்தி வர மாதிரி இருக்குது, ஆனால் அது எடுக்க முடியல.
அதான் வந்துருச்சு, நீங்களே சொ சொல்லுங்க.
மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தார் முன்னாடி, அதை மறந்துட்டாரு. ஸ்க்ரீன் முன்னாடி வந்தால் வியூவர்ஸ் முன்னாடி எல்லாத்தையும் உளறுறது தேவையில்லாத வேலை.
சரி சொல்லுங்க.
ஓவர் டோஸ் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ண, முன்னெச்சரிக்கை. ஓகே, அது ஆகட்டும், அது ஆகட்டுங்க, நம்ம வியூவர்ஸ் சொல்லிட்டுருவோம்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு சார், தாண்டி போயின்னு. சரி சொல்லுங்க.
இதை வந்து எப்படி ஏதாச்சும் முன்னெச்சரிக்கை இருக்கா?
ஆ முன்னேறு.
நம்மளை மாதிரி ஆர்வம் ஆர்வ கோளாறுல போயிட்டு நான் தான் டாக்டரு போயிட்டு ஜுரத்துக்கு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்கிட்டு சொன்னால் ஒமேகா த்ரீ ஃபிஃப்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துருவான் அவசரத்தில். அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஆர்வ கோளாறை அனுப்பி
சில பேர் எப்படிங்க வேறு கடைக்கும் போவாங்க, இரநூத்தம்பது ரூபா நூற்றி முப்பது ரூபாயில முடியும்னு சொல்லுவாங்க.
வேறு கடைக்கு போவாங்க உங்களை மாதிரி. அதில் போயிட்டு லோ பட்ஜெட்டில் மாத்திரை வாங்கிட்டு வந்து போடுறது.
நூற்றி முப்பது ரூபா
இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மட்டமான மாத்திரை, இந்த
மட்டமானது நூற்றி முப்பது தான்.
தமிழ்நாட்டுடைய கருத்தை எடுத்து சொல்கிறாரு இவர்.
சரி.
பார்த்தீங்கன்னா அப்புறம் டே இது எக்ஸ்பிரி டேட், மாத்திரையில் எக்ஸ்பிரி டேட் பாருங்கள்.
ஆ செக் பண்ணோம்,
குவாலிட்டியான மாத்திரையாக வாங்கி போடுங்க, அதுவும் அதிக அளவில் போடாதீங்க.
செக் பண்ணோம். ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிக டோஸு மாத்திரையை போடாதீங்க. ஒரு மாத்திரை ஒரு உடம்புக்கு இவ்வளவு தான், இவ்வளோ பவர் இருந்தால் போதும், இந்த டோஸ் அளவு தான் இந்த உடம்புக்கு அப்படின்னு சில மாத்திரைகளை வந்து கொடுத்துருப்பாங்க.
இவ்வளோ டோஸு தான். ஆ ஆமாம்.
அதை பார்த்து வாங்குங்க.
ம் ம்
முக்கியமாக சொல்கிறேன், பழைய மாத்திரைகளை நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அவ்வளோதான்.
அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு ஒரு பெயினுக்கும் ஒரு ஒரு டேப்லெட் எவ்வளோ பவர் இருக்கோ அந்த பவரை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
என்ன சொல்ல வரீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் மறந்துருப்பீங்க. ஆ ஆமாம், யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணாதீங்க. ஆமாம், எஸ். அதாவது இப்போ தலைவலிக்கும், டோஸ் கம்மியாக உள்ள மாத்திரையை போட்டு மூணு தடவை போடணும்.
எத்தனை வாட்டி தலைவலி? ஆ மூணு வேலையை ஆ மூணு டைமாக போட்டுக்க சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஒரே சட் இந்த வடிவில் சொல்லுறேன், பின்னாடி போய்கினே இருக்குது. ஏதோ லேகியம் இருந்தால் கொடுப்பான்னு சொன்னேன், லேகியம் சாப்பிட்டு சட்டுறது சட்டு சட்டு நிற்கும் மத்தியம்.
அது ஆ சொல்ல வரேன்.
அந்த மாரி போடாதீங்கன்னு நீ சொல்ல வர.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக.
கொஞ்சம் நேரம் சரி பண்ணிக்கோங்க.
ஆமாம், இதுதான் கான்செப்ட்.
இதுதான். ம் ஓகே பஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ம் ம்
மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க,
தட்டி விடுங்க. அது என்ன தட்டி விடுங்க, தட்டி விடுங்க, தட்டி விடுங்க, ஒரு பத்து வீடியோவில் வரும்.
கிளிக் பண்ணுங்கள். கோயிலில் பெல் அடிப்போம்ல, டீ தட்டி அடிப்பாங்க, அந்த தட்டி விடுங்கன்னு சொன்னேன்.
ஆ ஓகே, ஆ ஓகே,
ஓகே பஸ், நம்ம உடம்ப
நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஓகே பார்த்து யூஸ் பண்ணுங்கள். டேப்லெட்டை அளவாக எடுத்துங்க, நம்ம தான் பார்த்துக்கணும்.
நம்ம உடம்ப அளவுக்கு மீறினால் நஞ்சு.
ஓகே, அமிர்தமும் நஞ்சு.